ஹலோ எவ்ரிஒன், நீங்கள் ஒரு பயமுறுத்துதலுக்குள்ளே இருந்துட்டுருக்கீங்களா? பயமுறுத்தும் மனிதர்களிடத்திலிருந்து எப்போ விடிவு காலம் வரும்னே தெரியல அப்படின்னு ஒரு கேள்வியோடு இருந்துட்டுருக்கீங்களா? பைபிளில் ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்திலேயும் இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. சமாரியாவின் ரா அரசர் ஆகாப் ராஜா நாபோத் என்று ஒருவருடைய திராட்சை தோட்டம் அவருடைய அரண்மனைக்கு அருகிலே இருந்தது. அதனால் அந்த அரண்மனைக்கு அருகிலே இருக்கிற உன்னுடைய திராட்சை தோட்டத்தை எனக்கு தா, அதுக்கு பதிலாக நான் உனக்கு வேற நிலத்தை தரேன், திராட்சை தோட்டத்தை, நல்ல திராட்சை தோட்டத்தை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசன் போய் நாபோத்திடம் பேசுவார். அப்போ அந்த நாபோத் சொல்லுவார், இது என்னுடைய முன்னோர்களிடமிருந்து வந்தது, இது என் குடும்பத்துக்குரியது, நான் தர முடியாது அப்படின்னு சொல்லிடுவார். அப்போ அது வந்து இந்த ஆகாப் அரசனுக்கு மிகவும் எரிச்சலாகவும் கோபமாகவும் இருக்கும். அப்போ வந்து வீட்டில் போய் எரிச்சலோடே சாப்பிடாம படுத்துட்டு இருப்பான், இதையே யோசிச்சுட்டு. அப்போ அவனுடைய மனைவி யேசபேல் கேட்பா, ஏன் ஏன் எதுக்காக கவலைப்பட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது அவன் இந்த காரியத்தை அவளிடத்துல சொல்லும்போது, நீங்கள் இந்த நாட்டினுடைய அரசன், நீங்கள் இதுக்காக கவலைப்படாமல் சாப்பிடுங்க, அந்த திராட்சை தோட்டத்தை உங்களுக்கு வாங்கி தர்றது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவ களத்தில் இறங்கி வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவா. அவள் என்ன பண்ணுவான்னா, அந்த நாபோத்தை வந்து கொலை செய்யும்படியாக ஆள்லாம் ரெடி பண்ணி அது வந்து அவளுக்கு இருக்கும் அவங்களுக்கு இருக்கும் செல்வாக்கு, பணபலம், அதிகாரம் இது எல்லாவற்றையும் வைத்து நாக நாபோத்துக்கு எதிராக சாட்சி சொல்கிறவங்களே ஏற்படுத்தி மக்களுக்கு மக்களிடத்துல தவறான காரியத்தை அவன் செய்ததாக சொல்லி அவனை கல்லெறிஞ்சு கொலை பண்ண வச்சிருவா. அப்படியே அவனுடைய ஆட்கள் அதை செஞ்சு செய்து அவனை கொன்றுவாங்க. அப்போ இந்த யேசபேல் சொல்லுவா ஆகாப் அரசன்ட்ட, நீங்கள் இப்போ நீங்கள் போய் அந்த திராட்சை தோட்டத்தை சுதந்திரித்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுவா. கர்த்தர் எலியா தீர்க்கதரிசியை ஆகாப் அரசனிடத்திலே அனுப்பி அவர்கள் இருவருக்கும் வரப்போகிற தீங்கையும் அவர்கள் சந்ததிக்கு வரப்போகிற அழிவையும் குறித்து அவர்களிடத்திலே போய் சொல்ல சொல்லுவார். அப்படியே அந்த தீர்க்கதரிசி ஆகாப் அரசனிடத்துல வந்து சொல்லும்போது அந்த ஆகாப் அரசன் தீர்க்கதரிசிக்கு எதிராகவும் நீ எப்போதும் எனக்கு எதிராகவே செயல்படுற அப்படின்னு எரிச்சலோட அந்த தீர்க்கதரிசிட்ட பேசுவார். அப்போ எலியா தீர்க்கதரிசி சொல்லுவார், நீ எப்பொழுதும் கர்த்தருக்கு எதிராக பாவம் செய்கிறவனா இருக்க, இதனால கர்த்தர் உன்னையும் உன் சந்ததியையும் முற்றிலுமாக அழிப்பேன் என்று சொல்றார் அப்படின்ட்டு கர்த்தர் சொன்ன வார்த்தையை அந்த அரசன்ட்ட எலியா தீர்க்கதரிசி சொல்லிடுவார். உம் இப்படிதான் அநேக நேரங்களில் நிறைய பேர் நினச்சிக்குவாங்க, அவங்களுக்கு அதிகார பலன், மக்கள் செல்வாக்கு இதெல்லாம் இருக்கு இருக்கிறதுனால அந்த மக்கள் செல்வாக்கிலே குறைந்தவர்கள், அதிகாரத்திலே குறைந்தவர்கள், எளியவர்களுக்கு எதிராக தைரியமாக துணிகரமாக எந்த இதையும் செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நிறைய பேர் செயல்படுவாங்க. அதை ஆனால் அவர்களுக்காக கர்த்தர் நியாயத்தில் எழுந்து நிற்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த காரியத்திலே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் பயமுறுத்தல் தான். இவங்க நினச்சது, இவங்க ஆசைப்பட்டது, இவங்க விரும்புறது எல்லாமே நடக்கிறதுக்காக மற்றவர்களை பயமுறுத்தும் காரியம் நிறைய பேர்கிட்ட இருக்கு. ஆஹ் இந்த அபகரித்தல், பயமுறுத்துதல் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா ஜென்ரலாக அது ரவுடிசம் பண்ணுறவங்க கிட்ட இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் அப்படின்லாம் நினச்சிக்கிறாங்க. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளிடத்துலேயும் கர்த்தரை தெய்வமாக கொண்டு கர்த்தரை பின்பற்றும் பின்பற்றுகிறோம் என்று சொல்கிறவர்களிடத்திலையும், கடவுளுக்கு பயந்து வாழ்கிறோம் என்று சொல்கிறவர்களிடத்திலும், கடவுளுக்கு ஊழியம் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க கிட்டேயும் இதே விதமான பய மற்றவர்களை பயமுறுத்தும் காரியமும் மிரட்டலும் நிறைய இருக்குது. அது வந்து பெரிய அளவில் வெளியே தெரியாது, ஆனால் அது வந்து மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. நிறைய நேரங்களில் மற்றவர்களுக்கு எதிராக, அதாவது உங்களுடைய இண்டிபெண்டன்ஸ், உங்களுடைய சுதந்திரம் மற்றவர்களுடைய சுதந்திரத்தை பாதிக்காத வரைக்கும் தான் அது உங்களுடைய சுதந்திரம். இன்னொருடைய சுதந்திரத்தை அது வந்து பாதிக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து அவங்களுக்கு எதிராக நீங்கள் செயல்படுறது தான். சிறியவர்களுக்கு எதிராக, எளியவர்களுக்கு எதிராக, இல்லைன்னா சின்ன பிள்ளைகளுக்கு எதிராக செயல்படும் காரியம் வெளியே தெரியாது, அது மூடி மறைச்சிடலாம், அது யாருக்கும் தெரியாது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அவர்களுக்காக கர்த்தர் எழுந்து நிற்பார் என்பதை மறந்து போகாதீங்க. நிறைய நேரங்களில் பிள்ளைகளுக்கு எதிராக அந்த வாலிப பிள்ளைகள் போனால் போகும்போதோ அவங்கள என்டர்டெயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதுக்கு பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு மிகப்பெரிய பயமுறுத்துதலை கொடுக்கும் அப்படின்றது இவங்களுக்கு தெரியாது. இவங்களை பொறுத்தவரையில் அது என்டர்டெயின்மெண்ட் தான். ஆனால் அவங்களுக்கு அது மிகப்பெரிய பயமுறுத்துதலாக இருக்குது. ஒன்று ரெண்டு பேர் என்டர்டெயின் பண்ணுறாங்கன்றதுக்காக எல்லாரும் அதை என்டர்டெயினாக எடுத்துக்குவாங்க அப்படின்லாம் கிடையாது. அவங்களுக்கு அது மிகப்பெரிய பயமுறுத்தல் தான். அவங்களுக்கு எதிராக நீங்கள் செயல்படும் நீங்கள் காரியங்கள் எல்லாமே மிகப்பெரிய பயமுறுத்துதலை அவங்களுக்குள்ளே கொண்டு வருது. இதை கர்த்தர் கவனியாமலே விட்டு விடுவார்னு நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. அது பொம்பளை பிள்ளைகளுக்கு எதிராக மட்டும் இல்லை, ஆண் குழந்தைகளுக்கு எதிராகவும் இருக்குது. அது மாதிரி சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு ஜாலியாக இருக்கும் அப்படின்றதுக்காக அந்த பிள்ளைகளை பயமுறுத்தி இவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க. அது வேற யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த வீட்டில் உள்ள சித்தப்பா, மாமா, அத்தை இந்த சர்க்கிள் தான் அதை பண்ணுவாங்க. தனியாக கூட்டிகிட்டு போய் அந்த பிள்ளைகளை பயமுறுத்துவாங்க. உன்னை இங்கே தள்ளி விட்டுருவேன், உன்னை இங்கே விட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு அந்த பிள்ளைகளை ரொம்ப பயமுறுத்துவாங்க. அந்த பிள்ளைகள் கதறி அழுவாங்க. இதை பற்றி இவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க. இப்படிப்பட்டதான பயமுறுத்துதல் எளியவர்களுக்கு எதிராக, சிறியவர்களுக்கு எதிராக, உங்களை எதிர்த்து பேச முடியாதவர்களுக்கு எதிராக, உங்களை எதிர்த்து நிற்க முடியாத திராணி இல்லாதவர்களுக்கு எதிராக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த நாள்லையும் அதை நிறுத்துங்க. கர்த்தர் உங்களுக்கு எதிராக எழும்பாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க. ரவுடிசம் பண்ணுறது தான், தீவிரவாதியாக இருக்குது தான் பயமுறுத்துதலோ மிரட்டலோ கிடையாது. நீங்கள் செய்கிற மற்றவர்களுக்கு எதிராக செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்துதல் தான், மிகப்பெரிய பயமுறுத்துதல் தான். உங்களுக்கு எதிராக அவங்களால பேச முடியல, உங்களுக்கு எதிராக செயல்பட முடியல அப்படின்றதுக்காக அது உங்களுக்கு என்டர்டெயினாக இருக்குது, அது உங்களுக்கு ஃபன்னாக இருக்குது அப்படின்றதுக்காக நீங்கள் இன்னொருத்தங்களை வந்து பயமுறுத்தாதீங்க. கர்த்தர் அவங்களுக்காக எழுந்து நிற்காதபடிக்கு, கர்த்தர் உங்களுக்கு எதிராக எழுந்து நிற்காதபடிக்கும் எச்சரிக்கையா இருங்க. அப்படிப்பட்ட காரியம் உங்களை காணப்படுமானால் இந்த நாள்லையும் அதை விட்டு விடுங்க.